கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கான வாக்குத்தத்தம் இயேசு உன்னை தேடுகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 10வது வசனம். இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் என்ன? ஏன் பரலோக மேன்மையை உதறிவிட்டு அடிமையின் ரூபம் எடுத்தார்? பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். உலகத்தை மீட்கும்படியாக தன்னையே ஒப்பு கொடுக்க வந்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி வந்தார். மட்டுமல்ல, இழந்து போனதை தேடும்படியாக வந்தார். இன்று உலகம் சமாதானத்தை, மன நிம்மதியை, ஆறுதலை தேடுகிறது. சத்துருவின் பிடியிலிருந்து விடுதலையை தேடுகிறது. கர்த்தரோ நம்மையே தேடுகிறார். நம் ஆத்துமாவின் ரட்சிப்பை தேடுகிறார். நம்மோடு உள்ள ஐக்கியத்தை தேடுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கிற 38 வருடமாய் வியாதி இருந்த திமிர்வாதக்காரனை தேடி பெதஸ்தா குளத்திற்கு வந்தார். சகேயுவை தேடி காட்டத்தி மரத்தை அவளோடு நோக்கி பார்த்தார். பிரியமானவர்களே, ஆதாம் பாவம் செய்த போது அவருடைய உள்ளம் உடைந்தது. ஏதேனின் பாதையில் நடந்து ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று மன உருக்கத்தோடு தேடினார். அவனோ தேடுகிற ஆண்டவருக்கு தன்னுடைய முகத்தை மறைத்து செடிகளுக்குள்ளே மறைந்து கொண்டான். தாய் தன் பிள்ளைகளை தேடுகிறது போல, மேய்ப்பன் காணாமல் போன ஆட்டை தேடுகிறது போல இன்றைக்கும் அவர் நம்மை தேடிக்கொண்டு இருக்கிறார். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று ஓசையா 11ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று. அன்பானவர்களே, நம் ஆண்டவர் அன்புள்ளவர். அதே நேரம் உன் அன்புக்காக இயங்குகிறவர். நீ பாவ பிடியிலும் சத்துருவின் பிடியிலும் சிக்கி பாதாளத்துக்கு இறங்குறதை எப்படி தாங்கிக் கொள்வார்? ஆகவே தான் அவர் உன்னை தேடுகிறார். ஒரு வாலிப சகோதரன் எதிர்பாராத விதத்தில் சிக்கி படுங்காயத்தோடு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டான். அந்த செய்தியை அவனுடைய தகப்பனாருக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர் அந்த ஆஸ்பத்திரிக்கு ஓடி வந்தார்.
எந்த வார்டு என்று தெரியாமல் மகனே மகனே எங்கே இருக்கிறாய் என்று தேடி தேடி கதறினார். நம்மை தேடுகிற தகப்பனுடைய அன்பு எவ்வளோ விசேஷமானது. லூக்கா 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்கிறது அல்லவா? ஏன் ஆண்டவர் நம்மை தேடுகிறார்? உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து தம்மோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளும்படியே அவர் தேடுகிறார். பிரியமானவர்களே, லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே 3 இழப்புகளை குறித்து பார்க்குவோம். மேய்ப்பன் ஒரு ஆட்டை இழந்தான். ஒரு ஸ்திரீ ஒரு வெள்ளிக்காசை இழந்தாள். மூன்றாவது, அன்புள்ள தகப்பன் தன் இளைய மகனை இழந்தான். அவர்கள் எல்லோரும் எப்படி தேடினார்கள், எப்படி கண்டுபிடித்தார்கள்?